எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கிச்சன்ல ரொம்ப சீக்கிரமா செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு நாம செய்ய போறது ஒரு அருமையான ஸ்டார்டர் ரெசிபி, பூண்டு மிளகு காளான். மஷ்ரூம் பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே பிடிக்கும். ஒரு அகலமான கடாயில 2 டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் வெண்ணெய் சேர்த்து சூடாக்குங்க. அதுல நறுக்குன வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கினதும் 10 பல்லு பூண்டு பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். அடுத்து 3 பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்து இடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மிளகு பூண்டு மசாலாவை வெங்காயத்தோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ சுத்தம் செஞ்ச 1/2 கிலோ பட்டன் காளானை சேர்த்து நல்லா கலந்து வதக்குங்க. இது கூட உப்பு, மிளகுத்தூள், சில்லி ஃபிளேக்ஸ், சோயா சாஸ் சேர்த்து கிளறவும். அடுத்து கொஞ்சம் நறுக்கின வெங்காயம், நறுக்கின பச்சை குடமிளகாய், சிவப்பு குடமிளகாய் சேர்த்து கடைசியில கொத்தமல்லி தூவி பரிமாறுங்க. சூப்பரான பூண்டு மிளகு காளான் ரெடி. சூடான சுவையான பூண்டு மிளகு காளான் செஞ்சு நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.